எங்களுடைய கள்ளர் சமூக மக்களை இங்குதான் பட்டியல் அடைத்து வைத்தது போது வெள்ளைக்கள்ளன் அடைத்து வைத்து கைரேகை வைக்க வைத்தான் என்று சொன்ன போது அந்த இளைஞன் சொன்னது, தேவரே நீங்கள் கவலைப்படாமல் இருங்கள், எந்த இடத்தில் வெள்ளைக்காரன் நம்மை மக்களை அடைத்து வைத்து கைரேகை வைக்க வைத்தானோ அதே இடத்திலே கல்லூரி கட்டி படிக்க வைத்து நம் மக்களை கை கையெழுத்து போடுகிற மக்களாக மாற்றுவோம் என்று சொல்லிவிட்டு வீட்டிற்கு சென்று தன் சொந்த நிலத்திலே ஐந்து ஏக்கரை வித்துவிட்டு ஐந்து லட்சம் ரூபாயை கொண்டாந்து தாத்தா மூக்கையார் தேவர் கையிலே கொடுத்து, இன்றைக்கு எங்களுடைய தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் பேரிலே உசிலம்பட்டியிலே இருக்கிற கல்லூரி இவன் கொடுத்த காசிலே கட்டப்பட்டது என்பதை தமிழ் இளம் தம்பி தங்கையினர் தெரிந்து கொள்ளவில்லை என்றால் எனக்கு நீங்கள் வாக்கு செலுத்தி ஆகப் போவது என்ன? என்ன இருக்கிறது? இந்த பழனி பாபாவை போற்றாது தமிழ் மகன் என் எனக்கு இந்த சீமானுக்கு ஈமான் இருந்து பயன் என்னடா? பயன் என்ன? ஒரு கல்லூரி மட்டுமில்லை, என் உடன் பிறந்தார்களே, நான் பிறந்த கமுதியிலே அவன் கட்டியதுதான், திருநெல்வேலியிலே இவனும் என் தாத்தா மூக்கையத்தாவரும் கட்டியதுதான். எத்தனை கல்லூரி கட்டி படிக்க வைத்த தாளாளன் அன்னைக்கு அவனுக்கு வயது இருபத்தி ரெண்டு. நம்புவீர்களா? நம்புவீர்களா? திரை அரங்குகளிலும் கேளிக்கை விடுதிகளிலும் டாஸ்மார்க் கடையிலும் கூடி நிற்கிற இளைஞர்களுக்கு முன் முன்னத்தி ஏறாக சமூகத்தின் பின்னாடி நின்ற மகன் இந்த பழனி பாபா.